அந்த நேரத்தில் பல வழக்கறிஞர்கள் ஒரு 10-15 பேர் வந்து அரசாங்கத்தில் தவறான ஒரு ஜீவோ போட்டிருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். அவர் அதை கேட்டுவிட்டு அப்படி போட்டிருக்க முடியாது என்கிறார். இல்லை, அப்படித்தான் என்கிறார்கள். அது காப்பி இருக்கிறதா என்று கேட்டார். ஒருவர் பக்கத்தில் இருந்த அவருடைய அலுவலகத்திலிருந்து கொண்டு வந்து தந்தார். தன்னுடைய கண்ணாடியை எடுத்து போட்டுக்கொண்டு ஒரு நிமிடம் பார்த்தார். பார்த்து விட்டு குலுங்கி குலுங்கி சிரித்தார். அதில் வந்திருந்த வழக்கறிஞர்கள் மூத்த வழக்கறிஞராக துறையூரை சேர்ந்த ON Natarajan என்பதை பார்த்து, என்ன ON, நீங்க இவ்வளவு பெரிய மனுஷன், சீனியர் ஆச்சே, உனக்குமா புரியல என்று கேட்டார். அவரும் புரியாமல் முடித்தார். ஒரு குறிப்பிட்ட சொல் அந்த தொடரில் முன்னில் இருந்தால் என்ன பொருள், பின்னால் இருந்தால் என்ன பொருள் என்று தெரியாமலே பேசுகிறீர்களே, இந்த வார்த்தை இங்கே இருக்கிற போது இதற்கு என்ன பொருள், நீங்கள் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு அரசாங்கம் அப்படியெல்லாம் தவறாக ஒரு ஜீவோ போட முடியாது என்று சொல்லிவிட்டு சிரித்தார். என் பக்கத்திலே இருந்த என் நண்பன், மிக நெருக்கமாக அவரிடம் பழகியவன், அவன் பெயர் பாலன் என்று பெயர், இன்றைக்கு அவன் இல்லை. என்ன பாலன், தலைவருக்கு இங்கிலீஷ் தெரியுமா என்று கேட்டேன். டேய் சும்மாறா, அவர் நல்லா பேசுவார்ரா என்று அவன் சொன்னான். எனக்கு அது முதல் அதிர்ச்சி. அதற்கு பின்னால் அவரிடம் மிக நெருங்கி பழகிற வாய்ப்பு பல ஆண்டுகள் எனக்கு கிடைத்தது. அவர் மறைவுக்கு சில நாட்களுக்கு முன்பாக பேசுகின்றிருக்கிற போது ஒரு முறை அவரிடம் கேட்டேன், ஐயா, உங்களுக்கு அழகான ஆங்கிலத்தை வெளிநாட்டுக்காரர்கள் பேசுவதைப் போலவே பேச உங்களுக்கு தெரிகிறது. வடக்கே இருந்தவர்களிடம் இந்தியில் சரளமாக பேசுகிறீர்கள். உங்களுடைய நண்பர்கள் ஆந்திரத்திலிருந்தவர்களிடம் தெலுங்கில் பேசுகிறீர்கள். இவ்வளவு மொழி புலமை உங்களுக்கு இருக்கிற போதும் பொதுவெளியில் எங்கேயும் ஒரு வார்த்தை கூட ஆங்கிலம் தெரிந்ததை போலவே நீங்கள் காட்டிக் கொண்டதில்லை இந்த நிமிடம் வரை. அது ஏன் என்று எனக்கு புரியவில்லை என்று கேட்டேன். அப்போது அவருடைய முகம் அப்படியே ஏக்கத்தோடு பார்க்க ஆரம்பித்தார். உனக்கு தெரியாதுப்பா, நம்ம மக்கள்லாம் பாமர மக்கள். அவங்களுக்கு முன்னால நான் 4 வார்த்தை இங்கிலீஷ்ல பேசிட்டா இவன் நம்ம ஆள் இல்ல என்று அச்சத்தோடு விலகி போய்விடுவார்கள். அவர்கள் மொழியிலேயே நான் பேசினால்தான் நம்ம ஆள் என்று நினைத்து நெருக்கமாக வந்து என்னிடம் பேசுவார்கள். அதற்காகவே துவக்கத்திலிருந்து நான் மிக மிக எச்சரிக்கையாக வேறு மொழி புலமையே எனக்கு இருப்பதை காட்டிக்கொள்ளாமலும் ஆங்கிலத்தில் ஒரு சொல் கூட பொதுவெளியிலே பேசாமலும் நான் என்னை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தேன் என்று அவர் சொன்னார். அது கேட்கிற போது சாதாரணமாக இருக்கலாம், அதை யோசித்து பார்த்தால்தான் அது எவ்வளவு பெரிய செய்தி என்பதை புரிந்து கொள்ள முடியும். இது எனக்கு மட்டுமல்ல, சாதாரணமானவர்களுக்கு மட்டுமல்ல, அரசியலிலே மூத்தவர்கள் பலருக்கு கூட அதிர்ச்சியான செய்திதான். மறைந்துவிட்ட முன்னாள் தமிழக அமைச்சர், தமிழகத்துடைய சபாநாயகர், பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் கா. ராசாராம். அவரோடு ஒரு முறை டெல்லியிலிருந்து விமானத்தில் வந்து கொண்டிருந்தேன். அன்றைக்கு என் கையை பிடித்துக் கொண்டு சொன்னார். முதல்ல அவர் இறந்த செய்தி வருகிற போது அமைச்சரவை கூட்டத்தில் நான் உட்கார்ந்திருந்தேன். நான் தான் முதலில் போனேன். போய் அவருடைய உதவியாளர் மட்டும் அழுது கொண்டிருந்தார். அவரை அழைத்துக் கொண்டு வீட்டுக்குள்ளே சுற்றி சுற்றி வந்தேன். எதுவுமே என் கண்களில் படவில்லை. மாடியில் யார் இருக்கிறார்கள் என்று கேட்டேன். யாரும் இல்லை என்றார். அங்கே நீங்க போக மாட்டீங்களா என்றார். ஐயா மட்டும்தான் போவார் என்று அவர் சொன்னார். அப்ப அங்கதான் ஏதோ முக்கியமான செய்தி இருக்கிறது என்று.